இப்போ கோயில் பூசாரிகள், சித்த மருத்துவர்கள், ஜோதிடர்கள் இவர்கள் மட்டும் அந்த மாந்திரிகத்தை முக்கியமாக கற்றுக்கணும்னு சொல்லியிருக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இவர்கள்ட்ட வந்து பொதுமக்கள் பெரும்பாலும் அவங்களுடைய குறைகளை சொல்கிறதுக்கும் குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கோ அந்த கோயில்களுக்கு வராங்க. கோயில்களுக்கு வரையில அவங்க உடம்போட உள்ள வீட்டில் உள்ள பிரச்சனைகளை, வயிற்று உள்ள குமரல்களை, உள்ள குமரல்களை அவங்கள்ட்ட சொல்லி ஆறுதல் தேடிட்டு இருக்காங்க. இப்போ அது மாதிரி ஆறுதல் தேடையில் நம்மள்ட்ட இவங்க விவரம் தெரிஞ்சவர்களாக இருந்தாங்கன்னா அந்த உள்ள குமரல்களுக்கும் அவங்களுக்கு உள்ள விஷயங்களை அவங்களால ரெமெடி பண்ணி கொடுக்க முடியும். இது மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட வர்றாங்கன்னா ஜோதிடம் பார்த்து வரது ஜோதிடத்தினால பிரச்சனை இருக்குது இங்கையில் அந்த ஜோதிடத்து மூலம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒரு களத்திர தோஷம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு manthrigam தெரிஞ்சு வச்சுருந்தாருன்னா அந்த செவ்வாய் தோஷத்துக்கோ களத்திர தோஷத்துக்கோ அந்த பரிகாரத்தை பண்ணி அந்த தோஷத்தை இவரே நிவர்த்தி பண்ணலாம். அது மாதிரி உள்ளவர்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும். அடுத்தது இந்த சித்த மருத்துவர்கள் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சித்த வைத்தியத்தில் மந்திரம்னா ஜோதிடத்தை பார்த்து அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளையில் கொடுத்த நோய் மருந்து கொடுத்தா அந்த மருந்து அவங்களுக்கு செயல் இல்லாமல் போயிடும், வேலை செய்யாது. அப்போ எந்த நாளையில் என்ன மருந்து கொடுக்கணும், அவங்க என்ன கிரகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த நாளையில் இந்த நேரம் வந்திருக்குதுன்னு ஜோதிடத்தை ஆராய்ஞ்சு அவங்களுக்கு சித்த வைத்தியம் மருந்து பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக 100க்கு 100% அவங்களுக்கு குணமாக்க முடியும். ஆகையினால இவர்களெல்லாம் சித்த வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, கோயில் பூசாரிகளாக இருந்தாலும் சரி, இவங்களெல்லாம் பொதுமக்கள்கிட்ட அதிகமாக பழகக்கூடியவங்க அவங்களுடைய இதை இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் அவசியம் இந்த பயிற்சியை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
மாந்திரீகத்தை வீட்டிலிருந்தபடியே எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். 8 மணி நேர வீடியோ மூலம் மாந்திரீகத்தை தொழிலாக செய்யும் அளவுக்கு கற்றுக்கொள்ளலாம். இது நேரடியாக வர முடியாதவர்களுக்கும் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்காக இந்த முறையில் பயிற்சியளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சிக்கு உங்களுக்கு 8 மணி நேர வீடியோ லிங்க் மற்றும் PDF file WhatsApp மூலம் அனுப்பப்படும். இதை வைத்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாந்திரீகத்தை எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி பெற விரும்புபவர்கள் 733941441 மற்றும் 9566451696 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.